எகிப்தின் நிந்தையை ஆண்டவர் உங்கள் மேலே இருந்து இன்னைக்கு புரட்டி போடுறார். எகிப்தின் நிந்தை அப்படின்னா அடிமைத்தனங்கள், பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், ரோகங்கள், இதெல்லாம் எகிப்துக்கு வந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட நிந்தைகளை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேளை இன்றைக்கி இருக்கும்னு சொன்னால் அதை எடுத்து போடுறார். ஆமென். அவரை நீங்கள் பிடிச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை அவர் மாற்ற முடியும். மற்ற எதாலையும் யாராலையும் உங்கள் நிந்தைகளை மாற்ற முடியாது. ஆனால் இயேசுவை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா, இயேசுவை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய நிந்தைகளை உங்கள் வாழ்க்கையை அவர் மாற்ற முடியும். இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி ஒரு நாளும் குறை மட்டும் சொல்லாதீங்க. ஒரு நாள் ஆண்டவரை நிந்திக்காதீங்க. ஒரு நாள் ஆண்டவரை கேள்வி கேட்காதீங்க. உங்கள் ரோகங்கள் மாறணும், உங்களுடைய நிந்தைகள் மாறணும் அப்படின்னா அவரை மட்டுமே சார்ந்து அவர் காமிக்கிற வழியில் போய்கிட்டே இருக்கணும். அப்படி அவரை மட்டுமே சார்ந்து அவர் காட்டுற வழியில் நம்ம போனால் மட்டும்தான் அவர் சொன்ன வாக்குத்தத்தமாகிய கானான்குள்ளே நம்ம போக முடியும். ஆமென். அவரை குறை சொல்லிக்கிட்டே இருந்தவங்க, அவரை முறுமுறுத்துக்கிட்டே இருந்தவங்க, அவருக்கு பதிலாக சொரூபங்களை வணங்கினவங்க யாருமே ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்குள்ளே கால் வைக்கவே இல்லை. எல்லாரும் பாதி வழியிலேயே மடிஞ்சிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் உங்ககிட்ட இன்னைக்கு கன்ஃபார்மாக சொல்கிற ஒன்று, உங்கள் நிந்தையை நான் மாற்றுவேன் அப்படிங்கிறாரு. உங்கள் நிந்தையை அவர் மாற்றுறதுக்கு நீங்கள் சில விஷயங்களை உங்களுக்குள்ளே மாற்றிக்கோங்க. அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். ஆமென்.